வீட்டில் எப்போதும் பால் இருக்கு, ஆனால் அதை சரியா பயன்படுத்திக்க தெரியலையே. குடிப்பதற்கு மட்டுமல்ல, பால் என்பது பொதுவாகவே அனைவர் வீட்டிலும் இருக்கும் அத்தியாவசிய பொருள்தான். ஆனால் அதை நாம் உணவுப் பொருளாக மட்டும் பார்க்காமல் நமது முகத்தை அழகுபடுத்தவும் பயன்படுத்தலாம். இதனால் அவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. அழகு சாதன பொருட்கள் வாங்கி பயன்படுத்தினாலும் கிடைக்காத பலன்களை எளிதில் வீட்டிலேயே கிடைக்கும் பால் தருகிறது என்பதே ஆச்சரியமாகும். பலர் இது ஒரு பழைய வழக்கம் என்று புறக்கணித்தாலும் உண்மையில் இது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு அற்புதமான அழகு பராமரிப்பு முறை. குளிர்ந்த பாலை முகத்தில் தடவினால் கிடைக்கும் பயன் சாதாரணமாக அழகு பொருட்கள் தரும் பலனை விட அதிகம். பல பெண்களும் ஆண்களும் முகத்தில் பால் தடவுவது பழமையான முறை என்று புறக்கணிப்பார்கள். ஆனால் உண்மையில் அது அறிவியல் ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு சிறந்த அழகு பராமரிப்பு முறை. குளிர்ந்த பால் முகத்தில் பரவும் போது உடனடியாக தோலில் இருக்கும் வெப்பம் குறைந்து சாந்தமாகும். முகம் சோர்வாக காட்சியளித்தாலும் சில நிமிடங்களில் புத்துணர்ச்சி வந்து முகம் பிரகாசிக்கிறது. பாலில் உள்ள லாக்டிக் ஆசிட் தோலின் மேற்பரப்பில் அடைந்திருக்கும் இறந்த செல்களை அகற்ற உதவுகிறது. இதனால் முகம் பளிச்சென காட்சியளிக்கிறது. முகத்தில் அடிக்கடி வரும் தூசி, மாசு காரணமாக தோல் கருமையாகும். அதை குறைத்து புதிய செல்களை உருவாக்க உதவுவது பாலை சேர்ந்துள்ள இயற்கை தன்மை. குளிர்ந்த பால் தடவுவதால் தோல் பளபளப்புடன் பிரகாசமாக மாறும். அதே சமயம் குளிர்ந்த பால் ஒரு இயற்கையான டோனர் போல செயல்பட்டு முகத்தில் உள்ள எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்துகிறது. பலருக்கு சூரிய வெப்பத்தால் முகத்தில் கருவிழி ஏற்படும். அந்த கருவிழியை அகற்ற மிகவும் கடினம். ஆனால் குளிர்ந்த பால் தொடர்ந்து முகத்தில் தடவினால் அந்த கருவிழி மெல்ல மெல்ல குறைந்து தோல் இயல்பான நிறத்திற்கு திரும்பும். இதனால் முகத்தில் இயற்கையான அழகு வெளிப்படும். அழகு பொருட்களை பயன்படுத்தியும் பலர் பெற முடியாத பலனை குளிர்ந்த பால் எளிதில் தருகிறது என்பதே ஆச்சரியம். முகத்தில் பிம்பிள், சிறிது சினப்புகள் போன்றவை ஏற்பட்டால் பால் அதற்கும் சிறந்த மருந்து. பால் உள்ள ஈரப்பதம் தோலை உலர்ச்சி ஏற்படாமல் பாதுகாக்கும். அத்துடன் முகத்தில் உள்ள பாக்டீரியாவை கட்டுப்படுத்தி பிம்பிள் வராமல் தடுக்கும். குறிப்பாக பருவ வயதில் முகம் எளிதில் பாதிக்கப்படும். அப்போது குளிர்ந்த பாலை பயன்படுத்துவது இயற்கையான நிவாரணமாக இருக்கும். முகம் மட்டுமல்லாமல் கண்களின் கருப்பு வட்டங்களையும் பால் குறைக்கிறது. இரவு தூங்குவதற்கு முன் குளிர்ந்த பாலில் நனைத்த பருத்தி துணியை கண்களில் வைத்தால் காலையில் கண்கள் பிரகாசமாக காட்சியளிக்கும். இது பலர் அதிகம் அறியாத ஒரு ரகசியம். பால் கண்களின் சோர்வையும் குறைத்து பார்வைக்கு புத்துணர்ச்சியையும் தருகிறது. இதனால் முகம் முழுவதும் இளமை தோற்றத்துடன் இருக்கும். உதடுகளில் உலர்ச்சி அதிகம் இருந்தால் லிப் பாம்கள் பயன்படுத்துவதை விட குளிர்ந்த பால் சிறந்த பலனை தருகிறது. உதடுகளில் தினமும் சிறிது நேரம் பால் தடவினால் இயற்கையான சிவப்பு நிறம் வெளிப்படும். பாலில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் டி உதடுகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். இதனால் விலை உயர்ந்த அழகு பொருட்களை வாங்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போகும். மொத்தத்தில் குளிர்ந்த பாலை முகத்தில் சீராக தடவினால் அழகு சாதன பொருளை விட அதிக பலன் கிடைக்கும். வீட்டிலேயே கிடைக்கும் எளிய இந்த மருந்து முகத்தை பிரகாசமாக்குவதோடு பிம்பிள், கருவிழி, கருப்பு வட்டம் என பல பிரச்சனைகளையும் தீர்த்துவிடும். பாலை பயன்படுத்தும் இந்த வழக்கம் நம்மை எப்போதும் புத்துணர்ச்சியுடனும் இளமையுடனும் வைத்திருக்கும்.